Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு வியாழனில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். என் செல்ல குழந்தையே, இந்த சாயப்பா உன்னிடத்தில் நான் பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. ஏனென்றால் நீ துவாரகமாயின் செல்ல குழந்தை. தாய் தந்தை சொல்வதை கேட்பவர் தானே நீ. அப்போ நீ உன் சாயப்பா சொல்வதை செவி கொடுத்து கூர்ந்து கவனமாக கேள். எவ்வளவு துன்பம் வந்தாலும் அதை சமாளித்து தைரியமாக இருக்கிறாய் என்பதை நினைத்து நான் பெருமிதம் அடைகிறேன். என் செல்ல குழந்தையை பார்த்து பொறுப்பாகவும் தெளிவாகவும் முடிவெடுக்கும் நீ ஏன் உன் பிரச்சனைகளை நினைத்து இப்போது உன் நிம்மதியை கெடுத்துக் கொள்கிறாய்? சில நேரங்களில், ஏன் பல நேரங்களில் மற்றவர்கள் மேல் எரிச்சல் பட்டு வாழ்க்கையையே ரணமாக்கி வைத்துள்ளாய். அதை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் இருண்ட காட்டில் நுழைந்தது போல் இருக்கிறாய் என் செல்லமே. இப்படி இருப்பதால் தான் உனக்கு வாழ்க்கையே நரகமாக தெரிகிறது. பயப்பட வேண்டாம். உன் சாயப்பா உன் பிரச்சனைகளை பார்த்து கொள்ள மாட்டேனா என்ன? உனக்கு ஒருவரை பிடிக்கவில்லை என்றாலோ, அவர்கள் செய்த காரியம் பிடிக்கவில்லை என்றாலோ அவர்களை விட்டு விலகிவிடு. அல்லது அவர்கள் பேசும் பேச்சையோ அவர்களை பார்க்காமல் தூரத்தில் சென்று விடு. ஏனென்றால் உன்னை காயப்படுத்தும் ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அவற்றின் நினைவுகளை முதற்கொண்டு மனதில் இருந்து அறவே எடுத்து விட வேண்டும். ஆனால் நீயோ மனதிற்கு பிடிக்காமல் அவர்களை ஏற்றுக்கொள்கிறாய். அது உனக்கு நீயே செய்யும் அநியாயம். உனக்குள் நீயே ஏன் வேஷம் போடுகிறாய்? அது உனக்கு முற்றிலும் நிம்மதியே தராது. மனதிற்கு பிடிக்காமல் பழகுவதனால் மற்றவர்களுக்கு நிம்மதியில்லாத சூழலையே உருவாக்கும். அதற்கு பதில் நீ அவர்களை விட்டு நகன்று விடுவது மிகவும் நல்லது. புரிகிறதா? நான் சொல்வதை அம பொறுமையாக கவனமாக கேள். அமைதியாக விலகிப் போவதில் தவறே இல்லை. ஆனால் அந்த அமைதியை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் உன்னிடத்தில் அவர்கள் மிகவும் அன்பாக பேசி பழகிவிட்டார்கள். அவர்கள் உன்னை விட்டு விலக நினைத்தாலும் உன்னை காயப்படுத்த தொடர்ந்து பழகிக்கொண்டேதான் இருப்பார்கள். அவர்களுக்கு அது பொழுதுபோக்காகத்தான் இருக்கிறது.
இன்னொன்று சொல்லட்டுமா? உனக்கு பிடித்த மாதிரி யாருமே எல்லோரும் இருக்க மாட்டார்கள் இந்த பிரபஞ்சத்தில். சண்டை போட்டால் அமைதியாக விலகிக்கொள், தவறில்லை. அந்த இடத்தில் உன் கோபத்தை காமிக்காதே. ஏனென்றால் நீ அந்த இடத்திலிருந்து வாய்க்கு வாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டால் அது கடைசியில் சண்டையில் போய் முடிந்துவிடும். அல்லது வாக்குவாதம் முற்றி நீ கோபத்தில் பல வார்த்தைகளை விட வேண்டியது வரும். அந்த இடத்தில் பிறகு உன்னை கோபக்காரன் என்ற பழி சொல்லை நீ ஏற்க வேண்டியது இருக்கும். அதற்குத்தான் இந்த சாயப்பா சொல்வது என்னவென்றால், உடனே உனக்கு பிடிக்காத இடத்தில் உனக்கு அவர்கள் பேசுவது வித்தியாசமாக தெரிந்தால் உடனே அந்த இடத்திலிருந்து நகன்று விடு. ஒரு புன்னகை போர்த்து விட்டு ஒரு சி சின்ன சிரிப்பு சிரித்தாலே அவர்கள் புரிந்து கொள்வார்கள், ஆகா, நாம் செய்யும் செயல் அவனுக்கு பிடிக்கவில்லை என்று. நிச்சயமாக அது தவறாக தெரியாது. அவர்களில் அவர்களுக்கு உன்னை விட்டு சென்றதாகத்தான் தோன்றும். நீ அமைதியாக இருப்பதால் அவர்களுக்கே அவர்கள் தவறு செய்து விட்டோம் என்று உணர்வு வரத் தொடங்கும். இந்த சாயப்பா சொல்வதை புரிந்து நடக்க கற்றுக்கொள். உன் கவலைகளுக்கான மூல காரணமே யாரிடமும் அதிக உரிமையுடன் பழகுவதுதான். நீ யாரிடமும் முதலில் பேசி பழகி உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் உடனே அவர்களிடத்தில் சொல்லிவிடுகிறாய். ஏதோ அவர்கள் உன் கஷ்டத்தை உடனே தீர்த்து விடுவது மாதிரி. நிச்சயமாக இல்லை. அவர்கள் உன் கஷ்டத்தை செவி கொடுத்து கேட்டு என்ன செய்கிறார்கள் என்றால், உன்னிடத்தில் ஐயோ பாவம் நீ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று சொல்லிவிட்டு நீ அவர்களிடத்தில் நீ சென்று விலகி சென்றவுடன் அவர்கள் உன்னை பார்த்து ஆகா இவன் பயங்கர கஷ்டத்தில் இருக்கிறான் என்று மனதார சந்தோஷப்பட்டு சந்தோஷப்படுகிறார்கள். அது எல்லாம் வேண்டவே வேண்டாம். அவர்களையெல்லாம் தூரத்தில் வைத்துவிடு. அவர்களால் உனக்கு எந்த ஒரு நன்மையும் கிடையாது. ஆகவே நீ தேடிச் சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி வரும். உன் வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இதோ உனக்கு வந்துவிட்டது. மனம் தளராதே என் செல்லமே. உன் எதிர்மறை எண்ணங்களை கைவிட்டு விடு. அதைத்தான் உன்னிடத்தில் சொல்கிறேன். நிச்சயம் உன் வாழ்க்கை வண்ணமயமாக மாறிவிடும். அடுத்தவர்களால் உனக்கு நன்மை எதுவும் இல்லை என்பதை நினைக்கச் செய்யவே இன்று நிறைய உனக்கு அறிவுரைகளை கூறியிருக்கிறேன். இந்த சாயப்பா சொல்வதை சற்று கவனமாக இதை மறுமுறை மறுமுறை கேட்டுப்பார். நான் என்ன சொல்கிறேன் என்று நீ அதை அனுபவபூர்வமாக பல இடத்தில் உணர்ந்திருப்பாய். அதன்படி நீ கேட்டு நடந்தால் உனது வாழ்க்கை ஒளிமயமாக மாறும், வெகுளியாக இருக்காது. ஏனென்றால் உனது அன்பான குணத்தையும் அப்பாவி குணத்தையும் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள்.
பொருளையும் ஒரு நம்பிக்கையும் நீ இழந்து விட்டாய். அவர்கள் உன்னிடத்தில் சிரித்தே உன் கழுத்தை அறுத்து உன்னிடத்தில் இருக்கும் பொருளையும் எல்லாவற்றையும் உன்னிடத்திலிருந்து பறித்து சென்று விடுகிறார்கள். பிறகு நீ அது ஐயோ கதி என்று புலம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், யாரிடத்தில் அதிகமாக பழக வேண்டாம் என்று. நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். நான் சொல்வதையெல்லாம் கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. சாயப்பா சொல்வது என்ன சொல்கிறார், நாளை நாம் இதை எப்படி செய்யலாம், எப்படி கடந்து வரலாம் என்பதை மனதார நினைத்து அதன்படி செயல்பட்டால் உன் வாழ்க்கை ஒளிமயமாகும் என் செல்லமே. நீ இழந்து விட்டாய் எதை? நம்பிக்கையும் பொருளையும் இழந்து விட்டாய். அந்த கெட்ட காலங்களை எல்லாம் நினைத்து பார்க்கவே வேண்டாம். அவையெல்லாம் பஞ்சு மெத்தையில் வைக்கப்பட்ட முட்கள் போல குத்தி கொண்டிருந்தவைதான். ஆகவே காலங்கள் மாறிவிட்டன என் செல்லமே. இனி வருவது உனக்கான நல்ல காலம்தான். இதோ உன் கையை பிடித்து தூக்கி நிறுத்துகிறேன். உலகில் உண்மையான உறவு உன்னை தவிர என் இந்த சாயப்பாவை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். புரிகிறதா? ஆம் செல்லமே. என் மீது கொண்ட உரிமை தெரிகிறது எது? நீ என்னிடத்தில் போடும் சண்டை, என் கண்ணீரும் அதில் இருக்கிறது. ஆகவே நல்லது கெட்டது தெரிய வேண்டும் என்ற பொறுப்பு உனக்கு அதிகமாக இருக்கிறது. அதை எல்லாவற்றையும் புரிவதற்காகத்தான் பல நிகழ்வுகளை உனக்காக நடத்தி காண்பித்தேன். இப்பொழுது நீ நன்றாக தெளிவடைந்திருப்பாய். நிச்சயமாக இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. மிகப்பெரிய சிக்கலுக்கு இறுதி நாள்தான் இது. நாளைய விடியல் நல்ல செய்தியாக இருக்கும். நீ நினைத்தது நடக்கும், நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.